ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 notification March மாதத்தில் வருமானு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. PGTRB குறித்து ஒரு மிக மிக முக்கியமான தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். PGTRB notification 2025 March மாதத்தில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி 361 PGT பணியிடம் வேண்டும்னு சொல்லிட்டு 2% நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து இருக்குது. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு முடிவடைஞ்ச பிறகு அந்த வேக்கன்சி வந்து யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அதுக்கப்புறம் டிஆர்பிக்கு வந்து அதுக்கெல்லாம் டைம் வந்து இன்னும் எடுத்துக்கும். அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா 8% SGT and 2% ministerial staff சர்வீஸ்க்கான GO தொடர்பாக வழக்கு இருக்குது. இந்த வழக்குலையும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் பிஜிடிஆர்பியினுடைய நோட்டிஃபிகேஷன் வெளியாகும். அதனால் மார்ச் கிடையாது, இன்னுமே நமக்கு காலதாமதம் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அதுக்காக படிக்காத இருக்காதீங்க, படிங்க. கண்டிப்பாக நான் 2025இல் பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறதுல எந்த சேஞ்சஸும் இல்லை. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.